இந்தியாவின் காங்கிரஸ் கட்சியின் பத்தாண்டு கால ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து பாரதிய ஜனதா கட்சியின் நரேந்திர மோடி இன்று பிரதமராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இந்த சத்தியப்பிரமாண நிகழ்வு ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்றது. இந்த தகவல்களுடன் செய்தி அறையிலிருந்து இணைந்து கொள்கின்றார் ரியாஸ்.
நன்றி தாரணி. இன்று ஒரு மிகவும் முக்கியமான நாள், இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமான நாள். அதே போன்று சர்வதேச மட்டத்திலும் அதிகம் பேசப்படும் ஒரு நாள் என்று கூறினால் அதில் எவ்வித பிழையும் இல்லை. இந்தியாவின் உள்ளக அரசியல் மாற்றம் சர்வதேச மட்டத்தில் தற்பொழுது பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்தியாவின் பதினைந்தாவது பிரதமராக நரேந்திர மோடி இன்று பதவியேற்றார். குறிப்பாக சாக் வலயத்தின் அரச தலைவர்கள் இந்த பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள். அது குறித்த தகவல்களை நாம் முதலில் பார்ப்போம்.
Can't get really?
Rashtrapati பவனில் இன்று மாலை ஆறு மணிக்கு சத்திய பிரமாண நிகழ்வுகள் ஆரம்பமானது.
These pictures, it's the national anthem now.
இந்திய ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியின் முன்னிலையில் இந்த சத்திய பிரமாண நிகழ்வுகள் இடம்பெற்றன.
मैं नरेंद्र दामोदर दास मोदी ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा। मैं भारत की प्रभुता और अखंडता का अक्षुण्ण रखूंगा।
பத்து வருட காங்கிரஸ் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் ஆட்சி பீடம் ஏறிருக்கின்றது. நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவையும் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டது. குறிப்பாக நாற்பத்தி நான்கு அமைச்சர்கள் நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கத்தில் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் ராஜ்நாத் சிங் இந்தியாவின் உள்விவகார அமைச்சராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். அதேபோன்று இந்தியாவின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவியாக செயற்பட்ட சுஷ்மா சுவராஜ் இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் மக்களின் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் மக்களுக்கு அதிக சேவைகளை ஆற்றுவதற்காகவும் தாம் அமைச்சரவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைத்ததாக நரேந்திர மோடி குறிப்பிட்டிருந்தமையும் நாங்கள் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாகும். இதேவேளை இந்தியாவின் புதிய பிரதமராக பதவியேற்கும் நிகழ்வில் நரேந்திர மோடி புதிய பிரதமராக பதவியேற்கும் நிகழ்வில் சாக் வலயத்தின் அரச தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமை விசேட அம்சமாகும். அதேபோன்று இந்தியா பாகிஸ்தான் என்ற பிரச்சினைகள் பல்வேறு தரப்பில் பேசப்பட்ட நிலையில் பாகிஸ்தானுடைய பிரதமர் நவாஸ் ஷரீஃபும் இந்த பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டிருந்ததை சிறப்பம்சமாகும்.
ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச புதுடில்லி நகரை இன்று அதிகாலை சென்றடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றதன் பின்னர் பாகிஸ்தானைச் சேர்ந்த பிரதமர் ஒருவர் இந்திய பிரதமரின் சத்திய பிரமாண நிகழ்வில் பங்கேற்கும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இந்த நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் இன்றைய நிகழ்வில் பங்கேற்றிருந்தார். ஆப்கானிஸ்தான் ஜனாதிபதி ஹமீத் கர்சாய், நேபாள பிரதமர் சுஷில் கொய்ராலா மற்றும் மாரிஷியஸ் பிரதமர் நவீன் ராம்குலாம் ஆகியோரும் இன்று முற்பகல் புதுடில்லி நகரை சென்றடைந்தனர். பூட்டான் பிரதமர் நேற்று பிற்பகல் புதுடில்லி நகரை சென்றடைந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புதிய பிரதமர் பதவியேற்றதன் பின்னர் சாக் வலயத்தில் எவ்வாறான அரசியல் மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும்? உங்கள் கருத்துக்களை எமக்கு அனுப்பி வையுங்கள். W W W dot news first dot L K எனும் எமது இணையதளத்தினூடாக உங்கள் கருத்துக்களை எமக்கு பதிவு செய்ய முடியும். குறிப்பாக இலங்கை விவகாரத்தில் இந்தியாவின் தலையீடுகள் எவ்வாறு அமையப் போகின்றது, இலங்கை பிரச்சினைகளுக்கு இலங்கை இந்தியா எவ்வாறு தலையிடப் போகின்றது, பல்வேறுபட்ட விடயங்களையும் உங்களுக்கு எமது இணையதளத்தினூடாக பதிவு செய்ய முடியும். W W W dot news first dot L K எனும் எமது இணையதளத்தினூடாக உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். ஆம், இந்தியாவின் புதிய பிரதமராக நரேந்திர மோடி இன்று பிற்பகல் ஆறு பனிரெண்டு அளவில் உத்தியோகபூர்வமாக தனது சத்திய பிரமாண நிகழ்வில் கலந்து கொண்டார். அதற்கு முன்னர் நரேந்திர மோடியை பொறுத்தமட்டில் பல்வேறுபட்ட விடயங்களில் அதிக அக்கறை செலுத்தக்கூடிய ஒருவர். இன்று காலை முதல் அவர் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். அதே போன்று நரேந்திர மோடி தன்னுடைய அன்றாட செயற்பாடுகளை, தான் அரசியலில் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றோம், தனது அரசியல் பிரவேசம் எவ்வாறு அமையப் போகின்றது, இது குறித்து தன்னுடைய ட்விட்டர் இணையதளம் ஊடாக பதிவு செய்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதன் அடிப்படையில் இன்று காலை முதல் அவர் சத்திய பிரமாண நிகழ்வில் கலந்து கொள்ளும் வரை எவ்வாறான நடவடிக்கைகளில் எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டார் என்பதனை தனது ட்விட்டர் இணையதளம் ஊடாக பதிவு செய்திருக்கின்றார்கள். அது குறித்த தகவல்களை நாங்கள் தற்பொழுது பார்ப்போம்.
மகாத்மா காந்தியை நினைவு கூர்ந்து இன்றைய நாளின் பணிகளை நரேந்திர மோடி ஆரம்பித்தார். இந்த நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். முன்னாள் பிரதமரும் பாரதிய ஜனதா கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினருமான அத்தால் பிஹாரி வாஜ்பாயையும் நரேந்திர மோடி சந்தித்தார். கோராகாமில் இன்று இடம்பெற்ற ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு தனது அனுதாபத்தை தெரிவித்துள்ள நரேந்திர மோடி விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்குமாறும் அமைச்சரவை செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். நரேந்திர மோடி தனது அரசாங்கத்தின் புதிய அமைச்சர்களை குஜராத்தில் அமைந்துள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு இன்று காலை விருந்து உபசாரத்திற்கு அழைத்தார்.
இதுவரை காலமும் இந்தியாவின் பிரதமராக நாங்கள் பேசியவர் கலாநிதி மன்மோகன் சிங். கலாநிதி மன்மோகன் சிங்கின் ஆட்சி காலம் நிறைவடைந்து இந்தியாவின் புதிய பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றிருக்கின்றார். குறிப்பாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருந்தார், பதவியேற்றதன் பின்னர் இந்தியாவின் புதிய பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் தனது உத்தியோகபூர்வ விஜயத்தை முதலாவதாக இலங்கைக்கு மேற்கொள்ளுமாறும் குறிப்பிட்டிருந்தார். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்தியாவின் அரசியலில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்படும் என்பதனை. தொடர்ந்தும் பிரதான செய்தி கலையகத்தில் தாரணி மற்றும் கிருஷாந்த் ராஜ்.